நேர்களே வணக்கம். நாம் இப்போது ஸ்ரீ அப்புக்குடத்தான் திருக்கோயிலில் பற்றி நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது மங்கள சாசனம் பாடப்பட்ட ஆறாவது சோழ நாட்டு திவ்ய தேசம் நம்மாழ்வார் இறுதியாக மங்கள சாசனம் பாடி முக்தியடைந்த தலம் மாமன்னர் கரிகால சோழன் கட்டிய கோவில் என்பது தொன் நம்பிக்கை. பெரியாழ்வார், திருமங்கையாழ்வார், நம்மாழ்வார், திருமழிசை ஆழ்வார் ஆகியோர் பாசுரம் பாடியுள்ளனர். இக்கோவிலில் மட்டும்தான் நாராயணனுக்கு இரவில் நாள்தோறும் அப்பம் படைக்கப்படுகின்றது. தஞ்சை மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி அருகே உள்ள திருப்பேர் நகர் எனப்படும் கோவிலடி அருள்மிகு அப்புக்குடத்தான் கோவிலாகும். திருவரங்கத்துக்கு முன்னதாகவே இத்தலம் ஏற்பட்டது என்றும் அதனால்தான் திருவரங்கம் கோயிலுக்கு ஆதியாக அடியெடுத்து வைத்த தலம் என்பதால் கோவிலடி என்று அழைக்கப்பட்டது என்றும் கூறுகின்றனர். மன்னனிடமிருந்து அப்பக்குடத்தை திருமால் பெற்றதால் இவருக்கு அப்புக்குடத்தான் என்று பெயர் வழங்கலாயிற்று. எப்போதும் இத்தல பெருமாளின் வலது கை ஓர் அப்பக்குடத்தை அணைத்தபடியே உள்ளது. மேற்கு நோக்கிய வண்ணம் கிடந்த கோலத்தில் பெருமாள் அருள் பாலிக்கின்றார். தாயார் கமலவல்லி கிழக்கு பார்த்து அருள் பாலிப்பதால் தம்பதி சமேத பெருமாளாக இத்தலத்தில் அப்புக்குடத்தான் அருளுகிறார். திருமங்கை யாழ்வார் இத்தல பெருமாளை மங்கள சாசனம் செய்துவிட்டு திருவெள்ளாரை பெருமாளை தரிசிக்க செல்கிறார். அவரை தொடர்ந்து அப்புக்குடத்தான் பெருமாள் இதனால் திருவெள்ளாரையில் வைத்து அப்புக்குடத்தான் பெருமாளை மீண்டும் மங்கள சாசனம் செய்கிறார். திருமங்கையாழ்வார் ஐந்து அரங்க தலங்களில் மூன்றாவதாக வரும் இக்கோவிலை அப்பாலை ரங்கம் என்று குறிப்பிடுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். நேர்களே, நாம் இப்போது ஸ்ரீ அப்புக்குடத்தான் திருக்கோயிலின் வரலாறை பற்றி நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். மீண்டும் நான் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.